சிவாமி வணக்கங்க சிவாய் நமங்க நம்ம செய்திகள் கிட்ட பேசுருக்கேன் இன்னொரு கடந்த மூணு மாதத்துக்கு முதல்ல பிரதமர் மோடி தான் ஆட்சி அமைப்பாருன்னு சொல்லி சொன்னீங்க ரொம்ப ஒரு கிரிக்கெட் குச்சியெல்லாம் அவர் தான் அமைச்சார் மறுபடியும் ஏதாச்சும் இந்த தமிழ்நாட்டை பற்றி மேலிடத்தை பற்றி இப்போ நந்திதேவர்கிட்ட ஏதாச்சும் ஒரு அருள்வாக்கு தெரிஞ்சு கேட்டு பண்ணிக்கலாம் ஏதாச்சும் சொல்லிட்டு இருக்காங்களா சிதனை போட்டி தென்னாட்டவர்க்கும் இறைவாக ஊற்றி என்பது தயார் சிறையில் பெரம்பூரில் ஊற்றி போற்றி நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா அமர்ந்திருக்கிற இடம் கோவை மாவட்டம் பொள்ளாச்சியிலிருந்து தாராவுரம் செல்லக்கூடிய நெடுஞ்சாலையில் பன்னிரெண்டாவது கிலோமீட்டர் தூரத்தில் பூசாரி கொண்டிருக்கிற அந்த ஊருக்கு முன்னாடியே நெடுஞ்சாலை ஓரத்தில் பன்னெண்டாவது கிலோமீட்டரில் அமைத்திருக்கிறது நமக்கு திருக்கோயில் நந்திவனநாதர் பத்திரகாரியம்மன் திருக்கோயிலும் தலைக்காக தர திருத்தலத்தின் சிறப்பாக நமது திருத்தல நாயகியாக அன்னை பராசக்தி பத்திரகாரியம்மன் திருநாமத்தோடும் மூன்று சிரசுகளோடும் ஒரு உடலுமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மட்டுமே காணப்படும் காட்சியாக காட்சி அளிக்கிறார் அது மட்டும் இல்லாமல் பரிவார தெய்வங்களாக திருநாமத்தோடு சிவபுரமானும் வல்லவ தணபதி என்ற திருநாமத்தோடு தணபதியும் கோயிலின் முகப்பில் கருப்பணசாமி என்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார் திருத்தலத்தில் சிறப்பாக விருட்ச சாஸ்திரம் என்று கூறுவார்கள் அதாவது ஒவ்வொரு உயிரினமும் இந்த உலகத்தில் பிறக்கும் அந்த உயிரினமானது இந்த பூமியில் மண்ணுடன் தொடர்பு கொள்ளும்போது போது பனிரெண்டு ராசிகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் பார்வையின் அடிப்படையிலேயே அந்த உயிரினத்துடைய வாழ்க்கை முறைகள் அமைக்கப்பட்டிருக்கும் அந்த விதத்தில் நம்ம திருவாலயத்தில் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் பிடித்தமான சில மரங்கள் மலர்கள் என்று உண்டு அப்படி அந்த விதத்தில் இருபத்தி ஏழாவது நட்சத்திரங்கள் உண்டான மரங்களும் அதனுடைய அதிபதிகளாகிய கடவுளர்களும் நமது திருத்தலத்தில் கங்கையாற்ற கங்கையாற்றிலிருந்து திருமேணிகள் கொண்டு வரப்பட்டு ஆகமை விதிப்படி துரதிருஷ்டி செய்யப்பட்டு வழிபாடு நடைபெற்று வருகிறது ஒவ்வொருவரும் தங்களுடைய பிறந்த தினம் தங்களுடைய வீட்டில் விசேஷத்தனங்கள் மற்றும் வேறு ஏதாவது நல்ல விசேஷ நாட்களில் எல்லாம் திருத்தலத்திற்கு வரும்போது தங்கள் எந்த ராசி எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோ அந்த ராசியும் நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சத்திற்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அதன் அதிபதிகளை வணங்கும் போது அவர்களுடைய கடாட்சம் அந்த நட்சத்திரக்கு உண்டானவர்களுக்கு கிடைக்கும் என்பது விருட்சிக சாஸ்திரம் அந்த முறைப்படி நமது திருக்கோயிலில் பூஜைகள் நடைபெற்று வருகிறது மற்றொரு சிறப்பாக நமது திருக்கோயிலில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான யாகங்களையும் வேள்விகளையும் பல திருவாலயங்களில் புடமுழுக்குகளும் நடத்தி நடத்தி வந்த மிகச்சிறந்த முறையில் நடத்தி வந்த தவத்திரு குமார குமாரசாமி அடிகளார் வேரூர் திருமணத்தின் திருத்தொண்டன் என்று அழைக்கப்படுகிறார் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு சமாதி நிலை அடைந்ததை தொடர்ந்து அவருடைய திருவுடலும் நமது திருவாலயத்தின் அருகிலேயே சமாதி செய்யப்பட்டு அந்த சமாதியின் மீது அவருடைய ஆத்மலி முப்பட்சி செய்யப்பட்டு வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது அவரை வந்து வணங்குவோர் வணங்குவோருக்கு அவருடைய ஆத்மா எல்லாம் பல்ல அவருடைய ஆத்மாவானது நல்லாசி கொண்டிருக்கிறது இது எல்லாவற்றிற்கும் மேலாக நமது திருத்தலத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக திருத்தல நாயகனாக நாயகனான சிவபெருமானுக்கு காலைக்கன்று ஒன்று வளர்க்கி வருவோம் கடந்த இர இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒவ்வொரு புறநாச தினத்திலும் அந்த நந்திதேவருக்கு சிறப்பு பூஜைகள் சிவ சிவபெருமானுக்கு பிரதோஷ வழிபாடு நடக்கும்போது காலை மாடாகிய நந்திதேவருக்கும் பிரதவாச வழிபாடு நடத்துவது வழக்கம் அப்படி நடந்து பொழுது ஒரு பிரதவாச வழிபாடு நட நடந்து மறுநாள் காலையில் நந்திதேவரை பார்க்கும்பொழுது அவருடைய முன்னத்தாங்கால்களுக்கு இடையில் தாடையில் ஒரு சக்கர வடிவ ஒரு முத்திரை தென்பட்டது அது என்ன என்பது ஆன்மீக ரீதியிலும் மருத்துவ ரீதியிலும் பார்த்தபொழுது யாருக்குமே தெரியாமல் இருந்த பொருள் சிவபெருமானை நேரடியாக நமது திருத்தலத்தில் தோன்றி சிவனடியார் படிவதிலே சிவனடியார் தோன்றி இது எப்படி திருக்கையரையில் ஊனுடம்போ ஒளி உடம்போடு நந்திதேவர் சிவபெருமானுக்கும் அம்மா பார்வதியாருக்கும் கா காவல் காக்கிறாரோ அதுபோல் திருத்தல நாயகிக்கும் நாயகனுக்கும் இவனே காவல் என்று யாம் அளித்த முத்தரை என்று கூறி அவனை வழிபடுபவர்கள் எல்லாம் பேர் தேர்விடுவார்கள் என்று கூறி அனுப்பினார் தொடர்ந்து சில காலங்கள் கழித்து மீண்டும் ஒரு முறை தோன்றி நந்திதேவரை திருத்தலத்தில் அறுபத்தி நாலு ஆண்டுகளும் இரநூத்தி எண்பது நாட்களும் இருந்து இங்கு அவனை தேடி வருவோருக்கு அருவாளிப்பான் என்றும் கூறி சென்றார் அதனைத் தொடர்ந்து நமது திருத்தலத்தில் வரும் பக்தர்கள் தொழில் செய்பவர்கள் கல்யாணம் நீண்ட நாட்களாக திருமணம் தள்ளிப்போவது திருமணமாகி நீண்ட நாட்களாகி குழந்தை குழந்தைப்பாக்கியமின்மை நோய் நொடி சொத்துத் தகராறு போன்ற பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பவர்கள் திருத்தலத்தில் வந்து தேவரை வணங்கி விட்டு செல்லும்போது அவர்களுக்கு அவருடைய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து கொண்டிருக்கிறார் அதுபோலவே நமது நந்தி தேவரத்திலே அவருடைய நந்திவனத்தில் மேய்ச்சல் மேய்ச்சி மேய்ஞ்சு போது சில சமயத்தில் நாம் அவரிடத்திலே சாதாரணமாக போய் அமர்ந்து ஏதாவது இந்த காரியம் சிலர் கேட்பதுண்டு ஏதாவது ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்கள் வந்து இந்த தொழிலை செய்தால் நல்லா இருக்குமா வெற்றிகரமாக இருக்குமா என்று கேட்பார்கள் அப்படிப்பட்ட நேரத்தில் அப்படி ஏதாவது ஒரு கேள்விகள் கேட்டு சிலர் கேட்கும் பொழுது நந்திதேவரிடத்திலே நாம் மேற்றல் நிலத்தில் அமர்ந்து இந்த காரியம் நடைபெறுமா நிறைவேறுமா செய்யலாமா வேண்டாமா என்பது குறித்து கேட்கும்போது அவர் செய்கைகளின் மூல மூலமாக சில கருத்துக்களை நாம் குறிப்பாக உணர்ந்து கூறுவது வழக்கம் அப்படி நிறைய க நிறைய பேர் வந்து பயனடைந்து வருகிறார்கள் அந்த விதத்தில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு பாரத தேசத்தின் பிரதமராக நரேந்திர மோடியும் பாரதிய ஜனதா கட்சியுமே மீண்டும் மூன்றாவது முறை ஆட்சியை பிடிப்பார்கள் என்று நந்திதே அவரின் மூர்த்தியின் மூலமாக கூறியிருந்தோம் அதை சில தொலைக்காட்சி நிறுவனங்களும் பத்திரிகைகளும் வெளியிட்டிருந்தார்கள் அவர் கூறியது போலவே மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திர மோடி அவர்களும் பிரதமராக அமர்ந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடப்பட்டது அதைத் தொடர்ந்தும் பலர் பலருடைய பிரச்சனைகளாக வரும்போது அவர்களுக்கு பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் மூலமாக இந்த காரியங்கள் நடக்குமா நடக்காதா என்று சில அரசியல் பிரமுகர்கள் சிலர் வருவார்கள் எல்லோருக்கும் நன்றிய விடத்திலே குறிக்கேட்டு வழக்கம் அந்த விதத்தில் கேட்கும்போது தான் அரசியல் ரீதியாக இப்பொழுது எல்லாருக்கும் எல்லா தரப்பிற்கும் எது எந்த சம்பந்தம் வேண்டுமானாலும் ஆகுமா ஆகாதா நடக்குமா நடக்காதா என்று இரண்டு கேள்விகளில் மட்டுமே கேட்க முடியும் ஏனால் அவர் மனிதனாக இருந்தால் பேசலாம் தட்டி கேட்கலாம் ஆனால் அவருடைய செய்கைகளை மட்டுமே குறித்து கேட்பதால் கேள்வி கேட்கும்போது அவர் என்ன செய்கையின் மூலமும் உணர்த்தாரோ என்பதை அதை குறிப்பால் கூறுவது வழக்கம் அந்த விதத்திலே வருகின்ற நவம்பர் மாதம் நான் ஐந்தாம் தேதி என்று நினைக்கிறேன் அமெரிக்காவில் குடியரசுத் தலைவர் ஆட்சி தேர்தல் நடைபெற உள்ளது ஜனாதிபதி தேர்தல் நடக்கிறது அந்த ஜனாதிபதி தேர்தல் மக்களாட்சி மக்கள மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் ஏற்கனவே அமெரிக்க பிரசிடெண்டாக இருக்கிற ஜோ பைடன் அவர்களும் குடியரசுக் கட்சியின் சார்பில் முன்னாள் பிரசிடெண்டான டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் போட்டியிடுகிறார்கள் அவர்கள் இருவரில் மக்க மக்களாட்சி கட்சி கூட்டு கட்சியை சேர்ந்த ஜோ பைடன் அவர்கள் போட்டியிட்டால் தோல்வியை தளவுவார் என்று நமது அவர் கருத்து தெரிவித்திருக்கிறார் அடுத்தபடியாக நமது பாரத தேசத்தை பொறுத்த வரைக்கும் நரேந்திர மோடி அவர்கள் எப்படியோ ஆட்சி அமைச்சாச்சு இந்த அஞ்சு வருஷத்தை எப்படியாவது கடத்துவாரா இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் விட்டால் ஆட்சி அடைந்துவிடும் மீண்டும் தேர்தல் வரலாம் என்று பல பல பேரும் பலவிதமாக போது நாம் நந்திதேவரிடத்திலே கேட்டபொழுது எந்தவிதமான பிரச்சனையும் சிக்கலும் இல்லாமல் அவருடைய இந்த ஐந்தாண்டு காலத்தை பிரதமர் காலத்தை எந்த சிக்கலும் இல்லாமல் நிறைவு செய்வார் என்றும் அது மட்டுமல்லாமல் இனி அடுத்து நடைபெறுகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதுன்னு நினைக்கிற அடுத்து பார்லிமெண்ட் பாராளுமன்ற தேர்தல் அந்த தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சி பிடிக்கும் என்றும் அப்படி பிடிக்கும் பட்சத்தில் அன்றும் நரேந்திர மோடி அவர்களை மீண்டும் பிரதமராக அமர்வார் என்பதும் நம்முடைய நந்திதே அவருடைய கருத்தாக இருக்கிறது